வணக்கம் கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கன்னிராசிக்காரங்களை பற்றி. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கை முழுக்க கணக்கோட ஓடும். எதையுமே அப்படியே விட மாட்டாங்க. சரியா இருக்கணும், சுத்தமாக இருக்கணும்னு முறையாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால தான் அவங்கள அழிக்க வரக்கூடிய மர்ம சக்தி கத்தி எடுத்துட்டு வரவே மாட்டான். அவன் வரவ அறிவோட இது சரியில்லை, அது இன்னும் நல்லா செய்யலாம்னு சொல்லிக்கிட்டே உன் நம்பிக்கையை கீறவனாக தான் இருப்பான். இந்த நபர் யாரு அப்படின்னா எல்லாத்துக்கும் குறை சொல்றவன், வெளிப்படையாக திட்டமாட்டான், மென்மையாக பேசுவான். நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்னு சொல்லி ஆரம்பிப்பான். நீ செஞ்ச 10 நல்ல விஷயத்தை பார்த்து சந்தோஷப்பட மாட்டான். நீ செஞ்ச ஒரே ஒரு தவறை மட்டும் தப்பாக காட்டிகிட்டே இருப்பான். நீ சரி பண்ண முயற்சி பண்ணினாலுமே அவன் இன்னொரு குறைய காட்டிடுவான். இது முடிவில்லாத விளையாட்டா போய்கிட்டே இருக்கும். கன்னி ராசிக்காரங்க தன்னைத்தானே கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிறவங்க. அதையே இந்த மர்ம நபர் ஊட்டி விடுவாங்க. நீ இன்னும் சிறப்பா இருக்கலாம், உன் லெவல் இதுக்கு மேலன்னு சொல்லி நீ இப்போ இருக்கிற நிலைமைய மதிக்கவே மாட்ட, நீ ஓய்வெடுத்தா இன்னும் சோம்பேறித்தனம்னு சொல்லுவான். நீ சந்தோஷமா இருந்த அப்படின்னா இது தேவையில்லாததுன்னு சொல்லுவாங்க. இந்த நபர் தான் உன்னை கட்டுப்படுத்த சட்டம் கொண்டு வர மாட்டான், முறையை கொண்டுட்டு வருவான். இப்படிதான் பண்ணணும், அப்படிதான் நடந்துக்கணும்னு விதி போடுவான். நீ அந்த விதியில இருந்து சின்னதா விலகுனாலுமே உன்னை தவறானவனா உணர வச்சிருவான். கன்னி ராசிக்காரங்க ஒழுங்காக உயிரை விடுவான், ஒழுங்குக்காக உயிரை விடக்கூடியவங்களா இருப்பாங்க. அதையே அவங்க சங்கிலியா மாத்திடுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மர்ம நபர் தான் உன்னுடைய மனசை எப்போதுமே பிஸியா வச்சுக்கிறவங்க. யோசனை, கவலை, திருத்தம் இதுலயே நீ சிக்கி இருப்ப. நீ உன் மனசுக்குள்ள அமைதியா இருக்கிற நேரமே கிடையாது. அமைதியா இருந்தா அவன் கேள்வி கேட்பான். சும்மா இருக்கிறத சரியான்னு நீயே குற்றவாளி மாதிரி உணர ஆரம்பிப்ப. கன்னி ராசிக்காரங்களை அழிக்க வரக்கூடிய இந்த நபர் உன்னை சரி செய்யறவன் அப்படிங்கிற பெயரால உன்னை முழுசா திருப்தி இல்லாதவனா மாத்திடுவான். நீ எவ்வளவு முயற்சி பண்ணினாலுமே இன்னொன்னு சொல்லிட்டே இருப்பான். அந்த இன்னும் தான் உன்னை சோற வைக்கும். நீ ஒரு நாள் திரும்பி பார்த்த அப்படின்னா நீ வாழ்ந்ததே இல்லை, சரி பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் நினைவுக்கு வரும். கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் உன்னை அழிக்க வரவன் தெளிவாக யாருன்னா, உன் குறைகளை மட்டுமே பார்க்குறவன், உன் உழைப்பை எப்போதுமே போதாதுன்னு சொல்கிறவன், உன்னோட மனசுக்கு ஓய்வு தராமல் முறையென்ற பெயரில் கட்டுப்படுத்துகிறவன் தான். இந்த மாதிரி நபர்கள்கிட்ட இருந்து வெளியே வர்றதுக்கு நீ முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சரியான வாழ்க்கைன்னு ஒன்றுமே கிடையாது. அமைதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையுமே சரிதான். எல்லா தவறும் திருத்தணும்னு இல்லை, சில விஷயங்கள் அப்படியே இருந்தாலே போதும் தான். அதை நீ கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கணும். கடைசியாக கன்னி ராசிக்காரங்களோட வந்து தோட்டம் மாதிரி கவனிச்சா பூக்கும். ஆனால் எப்போதுமே கத்திரிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வளரவே வளராது. உன்னை எப்போதுமே திருத்திக்க இருக்க சொல்கிறவன் தான் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்ம நபராக இருப்பாங்க.
கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில இன்னொரு ஆபத்தான மர்ம நபர் இருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா, உன்னை எப்போதுமே ஒப்பிடுறவன். அவன் இப்படி பண்ணுனா அவங்க இவ்வளவு சாதிச்சேன்னு சொல்லி உன் வாழ்க்கையே மற்றவங்களோட அளவிடுவான். நீ உன்னோட பாதையில ஓட ஆரம்பிச்சாலுமே அவன் உன்னை வேற பாதையோட ஒப்பிட்டு நிறுத்துவான். நீ ஏன் நான் போதாமையான்னு கேள்வி கேட்க ஆரம்பிப்ப. இந்த நபர் உன்னை நேரடியாக அவமானப்படுத்த மாட்டாங்க, மென்மையாக பேசுவான். நான் உன்னை தாழ்த்தலை, உன்னை முன்னேற்றத்துக்கு தான் சொல்கிறேன்னு சொல்லுவான். ஆனால் அவன் சொல்கிற ஒவ்வொரு ஒப்பீடுமே உன்னுடைய தன்னம்பிக்கையில் ஒரு கீறலாக தான் இருந்துக்கிட்டே இருக்கும். நீ உன்னோட வேகத்தில் முன்னேறினாலுமே இது ரொம்ப மெதுவாக இல்லையா அப்படின்னு கேட்பான். கன்னி ராசிக்காரங்க பொறுத்தவரையும் அமைதியானவங்க. அதையே அவன் பலவீனமாக நினச்சிக்கிறான். இப்போது இந்த மர்ம நபர் வந்து உன்னோட சந்தோஷத்தையே பயமாக மாற்றுவான். நீ சிரிச்சா இப்போ சிரிக்கிற நேரமானு கேட்பான். நீ ஓய்வெடுத்த அப்படின்னா இதில் பயன் என்ன இருக்குன்னு கேள்வி கேட்பான். உன் வாழ்க்கையவே ஒரு பட்டியலாக மாற்றிடுவான். செய்யணும், திருத்தணும், மேம்படுத்தணும், வாழணும்னு இருக்கிற இடம் காலியாக போயிடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நபர் உன் மனசுக்குள்ளே இன்னொரு குரலாக மாறிடுவான். நீ அவனை நேரடியாக பார்க்க மாட்ட. அவன் சொன்ன வார்த்தைகள் தான் உன்னுடைய உள்ளார்ந்த குரலாக ஒலிக்கும். இது சரியா, நீ இதுக்கு தகுதியான்னு நீயே கேள்வி கேட்க ஆரம்பிப்ப. அப்போது அவன் வெளியில இல்லை, உள்ளுக்குள்ளே இருக்கான். கன்னி ராசிக்காரங்களை அழிக்க வரக்கூடிய இந்த மர்ம நபர் உன்னை ஒருபோதும் தளரவே விடமாட்டான். அதாவது தளர விடமாட்டான் மீன்ஸ் திருப்தி அடையவே விடமாட்டான். நீ ஒரு இலக்கு அடைஞ்சாலுமே அடுத்த இலக்கு ஒரு பிரச்சனையாக சரியானாலும் அடுத்த குறை, இது முடிவில்லாத ஓட்டம் உன்னை சோற வைக்கும். ஒரு நாள் நீ அமைதியாக நின்று பார்த்த அப்படின்னா நீ இப்போ சுயமாக சந்தோஷப்படவேன்னு நினைக்கவே வரவே வராது. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் உன்னை அழிக்க வர்றவங்க தெளிவாக யாருன்னு உன்னை மற்றவங்களோட எப்போதுமே ஒப்பிடுவான். உன்னோட சந்தோஷத்தை பயனோட அளவிடுவான். உன் மனசுக்குள்ள விமர்சனமாகவே இருக்கும். அப்போது இந்த மாதிரியான நபர்கிட்ட இருந்து வெளியே வர்றதுக்கு நீ செய்ய வேண்டிய பெரிய போராட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. சின்ன விஷயந்தான். ஒப்பிடுறதை நிறுத்து. உன் வேகம் உனக்கு சரி, உன் வாழ்க்கை உனக்கு போதும். எல்லாத்தையும் சரியாக செய்யணும்னு கிடையாது. சில விஷயங்கள் சரியாக இல்லாமல் இருந்தாலுமே நீ சரியாக தான் இருக்க அப்படின்னு யோசி. கடைசியாக கன்னி ராசிக்காரங்க கண்ணாடி மாதிரி தெளிவாக காட்டும். ஆனால் எப்போதுமே தூசி தொடச்சிக்கிட்டே இருந்தால் அந்த கண்ணாடி தான் உடையும். உன்னை எப்போதும் குறை சொல்ல வைக்கக்கூடிய குரல் தான் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு மர்ம நபராக இருந்துக்கிட்டே இருக்காங்க. கன்னி ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் இன்னொரு மறைமுகமான ஆபத்து இருக்குது. அது ஒரு மனிதன் மாதிரி வெளியில் நடக்காது, ஒரு பழக்கம் மாதிரி நடக்கும். அந்த பழக்கம் யாரால உருவாகுது அப்படின்னா, எப்போதுமே சரியாக இருக்கணும், தவறு வரக்கூடாதுன்னு உன் மனசுக்குள்ளே விதை போட்டவனாக இருப்பான். அவன் உன் அருகில் இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் அவனுடைய குரல் வந்து உன் முடிவில் ஒழிச்சுக்கிட்டே இருந்துகிட்டே இருக்கும். அந்த மர்ம நபர் யார் அப்படின்னா, உன்னை தடுக்க மாட்டான், உன்னை மெதுவாக தள்ளிக்கிட்டே இருப்பான். நீ ஏதாவது ஆரம்பிக்க நினச்ச அப்படின்னா இன்னும் தயாராகலை, சரியான நேரம் இல்லைன்னு நினச்சி நீயே நிறுத்திக்குவ. கன்னி ராசிக்காரங்க தள்ளி போடுறது சோம்பேறித்தனத்தால் இல்லை, அதிக பொறுப்புணர்ச்சியால். அதையே இந்த மர்ம நபர் வந்து உன்னுடைய எதிரியாக மாற்றிடுவான். இந்த நபர் உன்னையே தோல்வி அடைய விட மாட்டான், அதை விட மோசமானதை செய்வான். நீ முயற்சி செய்ய விட மாட்ட. இது சரியாக போகுமா, இதில் குறை இருக்குமான்னு சொல்லி நீ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உன் தைரியத்தை கழட்டிடுவான். வெளியுலகம் உன்னை அமைதியானவனாக காட்டும், பொறுமையானவனாகவும் பார்ப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நீ பயத்தோட கணக்கு போட்டுக்கிட்டே இருப்ப. இன்னொரு விஷயம், இந்த மர்ம நபர் உன்னோட தவறுகளை நீயே மறக்க விட மாட்ட. நீ ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப நினச்சிக்கிட்டே இருப்ப. அப்போ நான் இப்படி பண்ணியிருக்க கூடாதான்னு மற்றவர்கள் முன்னாடி போயிடுவாங்க. நீ மட்டும் பழைய தவறுலையே நின்றுட்டு இருப்ப. அந்த நினைவு தான் உன்னுடைய காலில் கட்டிய காலாவே இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு கல்லை வந்து உன் காலில் கட்டின மாதிரி நீ அதே இடத்துல நிற்ப, மற்றவங்க எல்லாருமே அதை தாண்டி போய்கிட்டே இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்களை அழிக்க வர இந்த மர்ம நபர் உன் வாழ்க்கையை ஒரு சோதனை தாளமாக மாட்ட போகிறாங்க. எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு நாளுமே தேர்வு சரியாக நடந்தால் மதிப்பெண், சின்ன தவறு வந்தால் தண்டனை, சந்தோஷமாக வாழ இடமே இருக்காது, எல்லாமே மதிப்பீடாகவே போயிடும். நீ ஒரு நாள் கவனிச்ச அப்படின்னா நீ யாருக்காக இவ்வளவு சரியாக முயற்சி பண்ணினியோ அவங்கள பற்றி நினைவுக்கே வராது. ஆனால் அந்த முயற்சியில் நீ உன்னையே தொலைச்சிருப்ப. கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரையுமே உன்னை அழிக்க வர்றவன் தெளிவாக யாருன்னு தவறுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி முயற்சியை நிறுத்த வைக்கிறவனா இருப்பான். உன்னுடைய கடந்த காலத்தை மட்டும் மீண்டும் சுட்டி காட்டுவான். உன் வாழ்க்கையை தேர்வாக மாற்றக்கூடிய பழக்கம்தான். இதிலிருந்து வெளியே வர ஒரே ஒரு வழிதான். தவறு வரலாம், குறை இருக்கலாம், அதுக்காக வாழ்க்கையை ஒன்றும் நிறுத்த வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே சரியாக இருந்தாதான் வாழணும்னு இல்லை, வாழ்கிறதுக்கு தான் சரி வரும். கடைசியாக கன்னி ராசிக்காரங்க புத்தகம் மாதிரி மதிப்புள்ளவங்க. ஆனால் எப்போதுமே திருத்திக்கிட்டே இருந்தால் அந்த புத்தகம் ஒரு நாள் படிக்கப்படாமல் மூடப்பட்டே போயிடும். அந்த மாதிரி தான் உன்னை ஆரம்பிக்க விடாத குரல் தான் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்ம நபராகவும் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீ அவங்களையே நம்பிக்கிட்டு ஏமாந்து போகிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். எல்லா விஷயங்கள்லையுமே உன் முடிவையும் அவங்களே எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த முடிவு இனிமேல் நீ எடுக்க வேண்டியதாக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி எப்பொழுதுமே கிடைக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் நீ மனசில் வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருந்துக்கிட்டே இருக்குது. இனிமேல் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா நாட்களுமே இனிமையான நாட்களாகவுமே, இனிமையான வாரங்களாக, இனிமையான மாதங்களாக மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலயமா நாங்கள் உங்களை வாழ்த்துறோம். இனி எப்பொழுதுமே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மற்றவங்களுக்கான குரலை கொடுக்காம உங்களுக்கான குரலை கொடுத்தாலே போதும். இது தவறு அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்ல, விட்டுருங்க. நீ அங்கே அதுக்காக போய் போய் பேசுறதுனால தான் உங்களுக்கு மட்டுமே உங்களுடைய கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மர்ம நபர் அதை வந்து உங்களை நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் கூடயே இருந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பேசுகிறீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன கெட்டது பண்ண முடியுமோ அது எல்லாமே நல்லவர் போல் நடித்து கெட்டதாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நீ புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இனி உங்கள் வாழ்க்கையில் எல்லா நாட்களுமே சந்தோஷமான நாட்களாக மாறும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா கண்டிப்பாக நாங்கள் உங்களை வாழ்த்துவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.